ஐந்து நாட்களாக நகராட்சி குடிநீர் வழங்காததை கண்டித்து அல்லிநகரம் பன்னிரெண்டாவது வார்டு ஸ்டாலின் தெரு மக்கள் முப்பதாம் தேதி மாலை ஐந்து முப்பது மணி அளவில் பெரியகுளம் நெடுஞ்சாலையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தேனி அல்லிநகரம் நகராட்சிக்கு உட்பட்ட அல்லிநகரம் பன்னிரெண்டாவது வார்டு ஸ்டாலின் தெரு உள்ளது. இந்த தெருவில் கடந்த ஐந்து நாட்களுக்கும் மேலாக நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்காததை கண்டித்து தேனி அல்லிநகரம் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து ஸ்டாலின் தெரு பகுதியில் வசிக்கும் மக்கள் காலி குடங்களுடன் தேனி பெரியகுளம் சாலை பகுதியில் திடீரென சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் மற்றும் நகராட்சி ஊழியர்கள் நடத்திய பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. ஏற்கனவே மேம்பால பணி நடைபெற்று வருவதன் காரணமாக போக்குவரத்து மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு போக்குவரத்து நெரிசல் கண்டு வருகிறது தேனி. இந்த நிலையில் தேனி அல்லிநகரம் நகராட்சியில் உள்ள பெரியகுளம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென காலி குடங்களுடன் மக்கள் மறியலில் ஈடுபட்டதால்.
வணக்கம், என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா பால நடராஜன். அல்லிநகரத்தில் வந்து பன்னெண்டாவது வார்டுலேருந்து ஸ்டாலின் தெருவிலேருந்து பேசுகிறேன். எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பிரச்சனை என்ன வருஷம் ஃபுல்லாக இருக்குது, இதுக்கு தீர்வே கிடைக்காதா அப்படின்னு தான் நாங்கள்லாம் பயங்கரமாக ஏங்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து பொது குழாயும் கிடையாது, போர் வசதி இங்கே யாருக்கும் கிடையாது. நல்ல தண்ணியை மட்டும்தான் நாங்கள் வாழ்வாதாரமாக நம்பிட்டு இருக்கோம். டெய்லி தண்ணி வந்தால் பரவாயில்ல, அது வரமாட்டேங்குது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர்றது கூட வாரத்துக்கு ஒரு நாள் தான் விடுறாங்க. கேட்டால் இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், நாளை கழிச்சு வரும்னு சொல்கிறாங்க. சரியான இது மோட்ரு ரிப்பேரு, குழாய் ரிப்பேரு ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க. எங்களுக்கு எப்போ தான் விடிவு காலம் பிறக்கும் இந்த ஸ்டாலின் தெருக்கு ஒன்றுமே தெரியல. இதுக்காக நாங்கள் ரொம்ப ரொம்ப காத்துட்டு இருக்கோம். இதுக்கு யாரோ ஒருத்தர் முயற்சி எடுத்து ரெகுலராக தண்ணி வர்றதுக்கான வேலையை செஞ்சு கொடுங்க. எல்லா எல்லா பகுதியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தண்ணி திறந்து விட்றாங்க. ஆனால் எங்கள் தெருவில் அரை மணி நேரம் கூட தண்ணி திறந்து விட மாட்டேன்றாங்க. அரை மணி நேரத்தில் எத்தனை வீட்டுக்காரவங்க பிடிக்க முடியும்? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் அன்றாட காட்சிக்கு வேலைக்கு போகிறவங்க, தண்ணி இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுக்கு நிரந்தரமாக தண்ணி வர்றதுக்கான வேலையை எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்படின்னா எங்கள் மெயின் ரோட்டில் நாங்கள் மறிய ரோட்டில் வந்து மறியல் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு சரியாக தண்ணி வரலைன்னா நாளைக்கு நாங்கள் குடத்தோடு சேர்த்து முனிசிபாலிட்டிக்கு தான் வருவோம். முதலமைச்சர் பேர் ஸ்டாலின் தெருவுக்கே எங்களுக்கு தண்ணி வரலைங்க. எங்கே போய் சொல்கிறதுன்னு தெரிலங்க.